ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன அப்டேட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆல்ரெடி ஊராட்சி துறையில் வந்து பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர், நைட் வாட்ச்மேன், ரெக்கார்ட் கிளர்க்கு, அதுக்கப்புறம் டிரைவருக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அதுக்கு அப்ளை பண்ணியிருப்போம். இப்போ வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தோம்னா அழைப்பாணை கடிதம் கால் லெட்டர் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ரெட்டியார் சத்திரத்தில் இருக்க ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து பார்த்தோம்னா இரவு காவலர் பணியிடத்தை நிரப்பதற்காண்டி வந்து பார்த்தோன்னா கால் லெட்டர் வந்திருக்கு. ஒரு சில பேத்துக்கு கால் லெட்டர் லேட்டாக ரிசீவ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ யாருக்காவது ரிசீவ் ஆயிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம மற்ற ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு ரிசீவ் ஆகலைன்னா டேரெக்டாக வந்து போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டுக்குவாங்க. ஒரு சில இடத்துல, அதாவது உடுமலைப்பேட்டையில் மட்டும் லேட்டாக ரிசீவ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க. அதை நான் அதை ஆன்லைனில் பார்த்தேன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னா நீங்கள் டேரெக்டாக போய் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு தடவை சொல்லி வச்சுட்டு போஸ்ட் ஆஃபீஸ் நம்ம நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. டெய்லியும் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எல்லா பேரும் ரெகுலராக நிறைய பேர்த்தால ஃபாலோ பண்ண முடியல. ஸோ அதனால் முன்னாடியே நான் சொல்லிடுறேன், இந்த மாதத்துக்குள்ளே எல்லா பேர்த்துக்கு கால் லெட்டர் வந்துடும். அதுக்காண்டி தான் நம்ம அப்டேட்டாக இருக்கணும் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நீங்கள் டேரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸில் கான்டாக்ட் பண்ணி ஒரு கனெக்ட்லேயே இருந்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக வந்து டக்குன்னு ரீச் பண்ணி நம்ம வந்து அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதில் என்னென்ன கொண்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது கால் லெட்ரு நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்தது தான். ஸோ இதில் வந்து சொல்லிட்டாங்க அவங்களே வரிசை எண் எவ்வளவு, நம்மளோட விண்ணப்ப நம்பர் எவ்வளவு, எப்போ ரெடி பண்ணியிருக்காங்கன்னா 15/10/2025 ரெடி பண்ணியிருக்காங்க. இது 2 நாளைக்கு முன்னாடியே ரிசீவ் ஆயிடுச்சு அவங்களுக்கு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அழைப்பாணை திண்டுக்கல் மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் ரெட்டியார் சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் இரவு காவலர் பணியிடத்தை நியமனக்குழு மூலம் நிரப்புதல், சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் எழுத்து தேர்வில் கலந்து கொள்ள தெரிவிப்பது தொடர்பாக. சரிங்களா? சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ளஸ் எழுத்து தேர்வு வைக்கிறாங்க. ஸோ இதில் ரெஃபரன்ஸில் அவங்க காட்டியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க மேலும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, திண்டுக்கல் மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் ரெட்டியார் சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில் காலியாக உள்ள ஒன்றிய தரப்பு இரவு காவலர் பணியிடத்தை நிரப்புவதற்கு வேலைவாய்ப்பு அறிக்கை தினசரி நாளிதழிலும் இணையதளத்திலும் வெளியிடப்பட்டதன் அடிப்படையில் தங்களது விண்ணப்பம் இணையதளம் வாயிலாக பெறப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனவே தாங்கள் ஸோ டேட் கொடுத்துட்டாங்க, 22/10/2025 காலை 10 மணி அளவில் கீழ்காணும் அசல் ஆவணங்கள் மற்றும் சுய சான்றொப்பமிட்ட ஆவணங்கள் நகலோடு ரெட்டியார்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நேரில் ஆஜராகும்படி தெரிவித்துக் கொள்கிறதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கீழே கொடுத்துருக்க சர்டிஃபிகேட் இது வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு தாலுக்குக்கு ஒரு ஒரு மாதிரி சர்டிஃபிகேட் ஆவணங்கள்லாம் கொண்டு வர சொல்கிறாங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம், குண்டடத்தில் வந்து பார்த்தோம்னா நம்ம அப்ளை பண்ணால் அப்ளிகேஷன் கேட்டிருந்தாங்க. ஆனால் இதில் வந்து அந்த அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் கேட்கல. ஸோ அதனால் நீங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தோம்னா ஒரு 2 செட்டு போட்டு கையெழுத்து போட்டு வச்சுக்கோங்க. எது கேட்குறாங்களோ அப்போதைக்கு கொடுத்துக்கோங்க. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு ஒரு மாதிரி டாக்குமெண்ட் கேட்குறாங்க. நம்ம கல்வி சான்றிதழில் ஒன்றா வருது, ஒரு சிலது வேரி ஆகுது. ஒரு சில இடத்துல வந்து பார்த்தோன்னா கல்வி சான்று நம்ம வந்து அப்ளை பண்ண விண்ணப்பம் கேட்குறாங்க, ஒரு சில இடத்துல கேட்குறதில்ல. ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபர் ஆகுது. அதே மாதிரி செலெக்ஷன் ப்ராசஸும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபர் ஆகுது. ஸோ ஒரு ஒரு மாவட்டத்தை பொறுத்து மாறுபடுது. ஸோ இந்த இடத்துல என்னென்ன கொண்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, அசல் கல்வி சான்றிதழ்கள், சரிங்களா? நம்ம 10th degree, அதுக்கப்புறம் டிப்ளமோ எது முடிச்சிருக்கோமோ அதோட சர்டிஃபிகேட்டு, டிசி, அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம் இருந்தால் PSTM plus overall mark sheet எல்லாமே, அசல் வேலைவாய்ப்பு அடையாள அட்டை எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சு அது கரண்ட் டேட் வரைக்கும் ரெனியூவலில் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க, நான் 10th பதிஞ்சு படித்தேன், அப்போதைக்கு பதிவு பண்ணது அதை அப்படியே விட்டாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. 10th பதிவு படித்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அது கரண்ட் டேட் வரைக்கும் ரெனியூவல் பண்ணிட்டு வந்திருந்தோம்னா மட்டும்தான் எலிஜிபிள்.
ஒன் டைம் பதிவு பண்ணிட்டு அதை விட்டுட்டோம்னா அது நம்ம not eligible தான், அது நமக்கு செல்லாது தான், சரிங்களா? அப்போதைக்கு நம்மள்ட்ட எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னு தான் அர்த்தம், சரிங்களா? கரண்ட் டேட் வரைக்கும் இருக்கணும். நம்ம 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ரெனியூல் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ரெனியூல் பண்ணி ரெனியூல் பண்ணி ரெனியூல் பண்ணி வந்து இப்போ கரண்ட்டில் இருந்துச்சுன்னா அது எலிஜிபிள் இருக்கும். அதுக்கப்புறம் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, ஸோ இது எல்லாத்துட்டையும் இருக்கும். இது ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிறந்த தேதிக்கான அசல் சான்றிதழ் அல்லது கல்வி சான்றிதழ், பெர்த் சர்டிஃபிகேட் ஒரு சில இடத்துல கேட்குறதா சொல்கிறாங்க. ஒரு சில இடத்துல ஒரு சில பேருக்கு பெர்த் சர்டிஃபிகேட் இருக்காது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏஜை காட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்வி சான்றிதழே காட்டிக்கலாம், சரிங்களா? இந்த இடத்துலேயே சொல்லிட்டாங்க. அதுவும் கேட்டிருந்தாங்க, பெர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா என்ன பண்ணுறது, அதை கொண்டு வர சொல்லியிருக்காங்க. நான் உங்கள்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து உங்களோட கல்வி சான்றிதழை காட்டி நீங்கள் வந்து டேட் ஆஃப் பர்த்தை கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துக்கலாம், சரிங்களா? அடுத்து வருவாய்த்துறையினால் வழங்கப்பட்ட ஜாதி சான்றிதழ், சரிங்களா? இது கொண்டு வரணும். மேலும் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அடுத்த பேஜில் வந்து பார்த்தோம்னா தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நாளில் நேரில் பின்வரும் அலுவலகத்தில் காலை 10 மணிக்கு ஆஜராக வேண்டும்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? காலையில் 10 மணிக்கே வர சொல்லிட்டாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் எழுத்துத் தேர்வு வருவதற்கு போக்குவரத்து படி எதுவும் வழங்கப்படாது. So certificate verification plus written exam இருக்குன்னு அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இடம் வந்து பார்த்தோம்னா ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், ரெட்டியார் சத்திரம், பழனியோடு, திண்டுக்கல் மாவட்டம். கான்டாக்ட் நம்பரை கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ஏதாவது டவுட்னா கால் பண்ணி கேட்டுக்கலாம். அவங்க வந்து பார்த்தோம்னா வர வேண்டிய நாள், தேர்வுக்கு வர வேண்டிய நாள் மற்றும் நேரம், இதில் டேட்டு டைமும் மென்ஷன் பண்ணியே சொல்லிட்டாங்க. 22/10/2025 நாளைக்கு நடைபெற போகுது. காலையில் 10 மணிக்கு வர சொல்லிட்டாங்க. தேர்வு நடைபெறும் நேரம் வந்து காலையில் 11 மணிக்கு, சரிங்களா? இங்கே ரிட்டன் எக்ஸாமு ப்ளஸ் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்குது. நாளைக்கு இதில் என்னென்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன், என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, அழைப்பாணையில் குறிப்பிட்ட தேதியன்று நேரில் ஆஜராகவில்லை எனில் தகுதியற்றவர் என கருதப்படும். கண்டிப்பாக அப்பியர் ஆகணும், இல்லைன்னா நம்ம வந்து பார்த்தோன்னா நாட் எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்க. அன்றைய தினம் குறிப்பிட்ட சான்றிதழ்கள் சமர்ப்பிக்கவில்லை என்றாலோ அல்லது பிறகு சமர்ப்பிக்கிறேன் என்றாலோ தங்களது கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸோ கம்பல்சரி நம்ம அசல் சர்டிஃபிகேட்டை கொண்டு போகணும். இது பார்த்துக்கோங்க. நம்ம அடுத்து வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டதால் மட்டுமே பணி உரிமை கோர இயலாதுன்னு சொல்லிட்டாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பினை தள்ளி வைக்கவோ ரத்து செய்யவோ நியமன அலுவலருக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா அந்த ஆஃபீஸர் பார்த்து டெசிஷன் எடுக்கிறது. இதுதான் இந்த நமக்கு வந்திருக்க கால் லெட்டரில் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸு. ஸோ இது மேலும் ஏதாவது கால் லெட்டர் வந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில், டெலிகிராமில் அனுப்பிச்சி விடுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு எனக்கு இது ரிசீவ் ஆயிருக்கு. இது ஏதாவது ரிசீவ் ஆயிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பேரும் தெரிஞ்சுக்குவாங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன், அவங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கலாம். Thank you friends.